ஒரு மனுஷி ஆசைப்படலாம், ஆனால் பேராசைப்படக்கூடாது. இப்போ ஏற்கனவே வந்து சூர்யா கையில் ரெட்மின்னு ஒரு ஃபோன் முதல்ல இருந்துச்சு. அதுக்கப்புறம் வி தேர்ட்டின்னு சொல்லி ஒரு ஃபோனை அதுக்கடுத்து வாங்கி கொடுத்தேன். மூணாவதாக நான் வந்து வாங்கின ஃபோனு சுமிக்கின்னு வாங்கின ஒரு ஃபோனு. அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஒரு மனுஷிக்கு மூணு ஃபோன் தேவையா? இங்கே பாருங்க, இது ஏற்கனவே வாங்கி கொடுத்த ஃபோனு, இது அதுக்கப்புறம் வாங்கின we thirty phone, இது நான் சுமிக்காக வாங்கின ஃபோனு. ஆக இவ கையில் இருக்கிறது மொத்தத்துக்கு எத்தனை ஐடி? சூர்யாவின் விழுதுகள்னு ஒரு ஐடி, அதில் வீடியோ போடுறதுக்கு ஒரு ஃபோன் வச்சுக்கிறலாம். ரெண்டாவது சூர்யா மீடியாவுக்கு வீடியோ போடுறதுக்கு ஒரு ஃபோன் வச்சுக்கிறலாம். மூணாவதாக இருக்கிற ஃபோனு எதுக்கு? ஒன்று, நீ யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த ஃபோனை என்கிட்ட கொடு. எதுக்கு எனக்கும் சுமிக்கும் சண்டை வந்துச்சு? என்னை கேட்காம ஒரு ஃபோனை போய் வாங்கிட்டாங்க. என்னை கேட்காம ஆன்லைனில் ஆர்டர் போட்டு ஒரு ஃபோனை வாங்கினாங்க. அதுக்காக நான் வாங்கின ஃபோனை கொண்டு போய் கொடுக்காம கொண்டுக்கிட்டு போனேன். ஆசையோடு தான் கொண்டு போனேன். சரி யூஸ் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். அவங்க அதுக்குள்ளே வந்து பெரிய பையன் ஆர்டர் போட்டு வாங்கின ஃபோன் இருக்குது, நான் இதை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால, என்னை மதிக்காததுனால எனக்கும் சுமிக்கு சண்டை வந்ததுக்கு காரணமே என்னையை கேட்காம நானும் காசை போய் கொடுத்து வாங்கி எனக்கும் காசுக்கு பிடிச்ச தண்டம், இவங்களும் ஒரு ஃபோனை வாங்கிட்டாங்களேன்னு சொல்லி தான் அன்றைக்கி மன வேதனையிலையும் வருத்தத்துலையும் சரி வேணான்னு சொல்லி அந்த ஃபோனை நான் கொண்டு வந்தேன். இதுதான் சாக்குன்னு சொல்லிக்கிட்டு, அதாவது ஒரு மனுஷனுக்கு ஆசை இருக்கலாம், ஒரே தான் பேராசை இருக்கக்கூடாது. இதையும் கொடு அதையும் கொடு, ஏற்கனவே வாங்கின ஃபோனும் எனக்கு தான் வேணும், இப்போ வச்ச வந்திருக்கிற ஃபோனையும் நான் எனக்கு தான் வேணும், மூணாவதாக வந்துற ஃபோனும் எனக்கு தான் வேணும்னா இந்த மூணு ஃபோனில் நீ எதையாவது காசு கொடுத்து வாங்கியிருக்கியா? ஏற்கனவே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வாங்கி கொடுத்த அந்த மொதல் ஃபோனு ரெட்மி ஃபோனு முப்பத்தி மூணாயிரரூவா கொடுத்து நான் தான் வாங்கி கொடுத்தேன் ரெடி கேஸுக்கு. அதுக்கப்புறம் we thirty phone அதை வந்து டியூவுக்கு போட்டு வாங்கி கொடுத்தேன். அதுலேயும் எம்பேரில் தான் போட்டு டியூ போட்டு நான் வாங்கி கொடுத்தேன். அதுவும் என் காசு தான், அதுலேயும் ஒரு ரூபா கொடுக்கல. மூணாவதாக அந்த வாங்கின Oppo F twenty five phone, இந்த ஃபோன் வந்து இதுவுமே என் காசில் ரொக்கத்துக்கு நான் வாங்கினேன். ஆக மூணு ஃபோனுமே என் ஃபோனு தான். அன்றைக்கி கூட நான் சும்மா ஒரு வீடியோக்காக பெருந்தன்மையாக சொன்னேன், சூர்யாவோட காதில் போட்டிருக்கிற தோடை கொடுத்தா அதை போய் நான் போய் அடமானம் வச்சேன், அதை போய் விற்று ஃபோன் வாங்கினேன். அதெல்லாம் பொய். உண்மையிலே சொல்கிறேன், அன்னைக்கு போட்ட காசு என் காசு தான். என்னுடைய அக்கௌண்ட்டில் இருந்த காசை எடுத்து போட்டு தான் நான் ஃபோன் வாங்கினேன். உன்னைய நான் அதுலேயும் பெருந்தன்மையாக பெருமையாக தான் பேசினேன். இந்த ஃபோன் வாங்கி கொடுத்தது நீ தான்ப்பா, உன் காசில் தான்ப்பா வாங்கினது, சூர்யா வாங்கி கொடுத்த கா ஃபோனு தான் அப்படின்னு சொல்லி உன்னை நான் பெருமை தான் படுத்தினேன். ஆனால் எங்களுக்குள்ளே இருக்கிற இந்த விரிசலை பயன்படுத்திக்கிட்டு, எனக்கும் சுமிக்கும் உள்ள மனக்கசப்பை பயன்படுத்திக்கிட்டு எல்லாமே உனக்கு தானே. இப்போ இப்போ என்ன சொல்கிறான் என்கிட்ட, இவ ஒரு ஃபோனு மூணு ஃபோனா யார் யாருக்கு? ஒரு ஃபோனு இவளுக்கான், ரெண்டாவது ஃபோனு வந்து அவங்க இந்த படிச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள் திலீப்பா கோகுலு, இவங்க ரெண்டு பேரும் வந்து ஹாஸ்டல்லேருந்து வீட்டுக்கு வந்தால் ஆளுக்கு ஒரு ஃபோனா கேம் விளாடுறதுக்கு. ஆக இவ பிள்ளைங்க கேம் விளாடுறதுக்கு ஆளுக்கு ஒரு ஃபோனு, இவ வீடியோ போடுறதுக்கு ஒரு ஃபோனு, ஆக மொத்தம் மூணு ஃபோனு. இவ குடும்பத்துக்கு வந்து மூணு ஃபோனு. இந்த மூணு ஃபோனோட விலையே ஒரு லட்ச ரூபா வந்துடுது. இவங்களுக்கு மூணு ஃபோனு விளையாடுறதுக்கு ரெண்டு பேர்த்துக்கு தனித்தனியாக சண்டை போட்டுக்கிட்டு விளாட்றாங்களாம். இவனுக்கு ரெண்டு மணி நேரம் அவனுக்கு ரெண்டு மணி நேரம் ஃபோனை மாற்றி மாற்றி கொடுத்தா எனக்கு வந்து அதனால் மன உளைச்சல் ஆகுது, என்னை நிம்மதியாக வீடியோ போட விட மாட்டேங்கிறாங்க, எனக்கு ஒரே டார்ச்சராக இருக்குது, அதனால் மூணு ஃபோன் இருக்கட்டும் வீட்டில். ஏண்டி நான் கேட்குறேன், ஏண்டி எச்சக்கலை கல்சடை, பிச்சைக்கார நாயே, உனக்கு ஒரு வார்த்தை சொல்கிறேன், நல்லா கேட்டுக்க. ஒரே ஆளுக்கு மூணு ஃபோன் தேவையா? இதே வந்து சுமிக்கு வந்து ஃபோன் கிடையாது கையில். ஏன்னா அவங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஃபோன் இருந்துச்சு, அதுவுமே பழைய ஃபோனு, மூவாயிரரூவா ஐயாயிரம் ரூபாய்க்கே எப்போயோ நான் வாங்கி கொடுத்த ஃபோனு. அந்த ஃபோனை வச்சு தான் இவ்வளோ நாள் அதில் கல் கேம் விளாண்டுக்கிட்டு ஏதோ வீடியோ ஷார்ட்ஸ் ரீல்ஸு போட்டுக்கிட்டு மங்களாக ஏதோ வீடியோவே. திறமை இருக்கிறவங்களுக்கு நல்ல ஃபோன் இல்லை, ஒன்றுமே இல்லை. இந்த இந்த நாதாரிக்கு வெறும் வாய் வாய் உதார் விடுற நாய்க்கு மூணு ஃபோன் எதுக்கு நான் கேட்குறேன். இல்லை, நான் ஒன் பொரிஞ்சு தெரிஞ்சு இது இருக்காங்கிறதுக்கெல்லாம் எனக்கு பயம்லாம் கிடையாது. நான் எதாக இருந்தாலும் தைரியமாக பேசுவேன், எங்கேனாலும் உட்காந்து பேசுவேன். சிங்கத்தின் குகை வாசல்லே உட்காந்துக்கிட்டு என்னுடைய சீற்றத்தை நான் காட்டுவேன். ரைட்டா? நான் சொல்கிறது இந்த மூணாவதா ஃபோன் வாங்கினேன்ல, ஓப்போ எஃப் டுவெண்ட்டி ஃபைவ், ஏதோ எனக்கு சுமிக்கு மனக்கசப்புயா ஏதோ ஆகிப்போச்சு. சரி, ரெண்டு நாள் கோவமாக இருந்தேன். மூணாவது நாள் சரி பாவம் அவங்க வாங்கின ஃபோனும் சரியில்லை, அதில் லைவை பார்த்தேன். ஒரே ரொம்ப ஒரு மாதிரி மங்கலாக ஒரு இந்த பிளார் அடிச்சுக்கிட்டு கிளாரிஃபை இல்லாமல் சுத்தம் இல்லாமல் நல்லாவே இல்லை அது. சரி, எனக்கே ஒரு ஆசை, சரி இந்த ஃபோனை கொடுத்துடலாம். அதே மாதிரி சுமியும் சொல்லியிருக்காங்க போல், சிக்குபாய் வாங்கின ஃபோன் வந்து எனக்குன்னு தான் வாங்கியிருக்கிறாரு, எனக்கு இந்த ஃபோன் இப்போ நான் வச்சு யூஸ் பண்ணுற ஃபோன் சரியில்லை, அவர்கிட்ட நான் ஃபோனை வாங்கலான் இருக்கேன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க போல் லைவில். இதை நான் கூட கேட்கல, உடனே இவளுக்கு இப்போ வந்து பட்டனை போட்டு விட்டாங்க குரூப்பில். இந்த குரூப்பை எதுக்கு நீங்கள் ஆரம்பிக்கிறீங்கன்னா அந்த இப்போ தெரியுதா? யாராவது எங்கேயாவது ஏதாவது ரகசியம் பேசிடக்கூடாது, யாராவது லைவில் ஏதாவது பேசிடக்கூடாது, குறிப்பாக சுமி பேசிடக்கூடாது. எதிரியை போய் வாட்ச் பண்ணு, அவங்க என்ன பேசுகிறாங்கிறத நோட் பண்ணு. ஏதாவது என்னை பற்றி தப்பாக பேசுனா, இல்லை சிக்கா கிட்ட இருந்து ஏதாவது எதிர்பார்த்தா, இல்லை அவங்க அவங்ககிட்ட இருந்து ஏதாவது வாங்குறதா இருந்தால், லைவில் ஏதாவது என்னை பற்றி வார்த்தையை விட்டால் இங்கே பூரா வந்து என்கிட்ட சொல்லணுங்கிறதுக்கு தான் இந்த குரூப்பு. இந்த குரூப்பில் இருக்கிறது பூரா என்ன பண்ணுதுங்கன்னா, அக்கா பார்த்தீங்களா லைவில் சுமி சொல்லுதுக்கா, சிக்குபாய் வாங்கி வச்சிருக்கிற ஃபோன் வந்து எப்படியும் கொண்டு வந்து அவ அவகிட்ட தான் கொடுக்கணுமா, இப்படி வந்து நேற்று வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் வந்திருக்கு பட்டனு. எப்படி? இதுக்கு தான் நான் குரூப்பு வேணான்னு சொன்னேன், தெரியுதா? அப்போ சும்மா இருக்கிற குடும்பத்தில் நல்ல அந்த கோல் மூட்டி விட்டு தீ மூட்டி விட்டு, நான் எல்லா பிள்ளைகளையும் சொல்லலை, அந்த குரூப்பில் எல்லா பிள்ளைகளையும் சொல்லலை, சில பேர் இந்த வேலைத்தனத்தை பண்ணுறீங்க. இதுக்கு தான் நான் குரூப்பு வேணாங்கிறேன். குரூப்புங்கிறது என்ன, நான் எதுக்காக தலை தலையாக அடிக்கிறேன்? இதில் வந்து நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். திடீர்னு வந்து ஒரு நல்ல விஷயத்தை பேசுவீங்க, திடீர்னு வந்து காமெடிங்கிற விஷயத்தில் இவளே இந்த ஏதாவது ஒன்று பேசுவா. இந்த யாரோ ஒரு பிள்ளையோட வீட்டுக்காரர் பிளம்பரான், பிளம்பர் வந்து நல்லா போர் போடுவாரா அப்படி இப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு வார்த்தையை போ விடுறாங்க. அப்போ பொம்பளைகளுக்குள்ளே பேசுகிறதுல சில விஷயங்கள் வெல்லும், சில விஷயங்கள் கொல்லும். நாளைக்கு உன்னுடைய எதிரிகள் கூட்டத்திலேருந்தே ஒரு கருப்பாடு உள்ளே வரும், வாட்ஸ்அப் குரூப்புக்குள்ளே வரும். அது வந்து என்ன பண்ணும், இந்த இப்படி இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க, இந்த அப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லி இல்லாத போலா சொல்லி உனக்கு தான் அசிங்கம் பெற உண்டாக்கும். அதுக்கு தான் நான் ஆரம்பத்திலே சொல்கிறேன், இந்த குரூப்புங்கிறது வேணாம். இவ்வளவு நாள் உன் வாழ்க்கையில் எவ்வளவோ பிரச்சனைகளை சந்திச்சிட்டேன். அப்போல்லாம் நான் ஒன்று ஒன்றுக்கும் நான் உன்னை காப்பாற்றுறதுக்கு எவ்வளவோ சொன்னேன். குடிச்சிட்டு லைவ் போடாத, குடிச்சிட்டு கெட்ட வார்த்தை பேசாத, மீடியாவில் எப்படி பேசணுமோ அப்படி பேசுன்னெலாம் பல தடவை நான் சொல்லியிருக்கேன். அதையும் மீறி சொல்கிறத கேட்காம பேசுனதுனால தான் இப்போ கோர்ட்டு கேஸு வாய்தான்னு சொல்லி நம்ம அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். இனிமேல் இது வரைக்கும் போனது போகட்டும், இது வரைக்கும் நடந்த விஷயங்கள்லேருந்து நம்ம எப்படி வரணுமோ மீண்டு வரணுமோ வந்துட்டோம். இனி அடுத்த புதுசாக போய் ஒரு விஷயத்தில் போய் சிக்காத.
அதுக்கு உண்டானதே இந்த குரூப்பு தான். இந்த குரூப்புங்கிறது, வாட்ஸ்அப் குரூப்புங்கிறது நல்லது இருக்கும், நல்லதை விட கெட்டது தான் நிறையா இருக்கும். காலையிலேருந்து எந்திரிச்சதுலேருந்து கக்கா போடுறதுலேருந்து இப்போ காப்பி குடிக்கிறதுலேருந்து நீ எல்லாத்தையும் வீடியோ போடுற. ஒரு ஆளுக்கு அரைக்கிலோ பூந்தி எதுக்கு? ஒரு பிள்ளைய ஐம்பது கிராம் பூந்தி வாங்க கூட அதுக்கு இது இல்லாமல் இருக்குங்க. அவங்க முன்னால் போய்கிட்டு நான் அரைக்கிலோ பூந்தி வாங்கியிருக்கேன், நான் இதை தின்னேன் அதை தின்னேன், நான் சிக்கன் சாப்பிட்றேன் மட்டன் சாப்பிட்றேன் பீஸா சாப்பிட்றேன்னு சொல்லி நீ போட போட அதுகளுக்கு ஏதோ ஒன்று இல்லாத பிள்ளை இருக்கும். அதை பார்த்து உனக்கு தானே கந்திஷ்டி ஒன்று. ரெண்டாவது கந்திஷ்டியை கூட விடுங்க, பேசுகிற வார்த்தைகளில் எதை முந்தும் பிந்தும் சில விஷயங்கள் வந்து உங்ககிட்ட வந்து தேவையில்லாமல் போட்டு வாங்கி அதை வந்து ஏதாவது ஒன்று. ஏன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் என்ன எப்படி பேசுகிறீங்க, ஒரு வாய்ஸை வந்து அமுக்குறீங்க, ஆன் பண்ணி அதை பேசி அப்படியே அதில் வந்து குரூப்பில் போடுறீங்க. அந்த குரூப்பில் உள்ள வாய்ஸை யார் வேணாலும் அப்படியே கட் பண்ணி எடுக்கலாம், வெளியே வேறு ஆளுக்கு ஷேர் பண்ணலாம். கண்டிப்பாக பண்ணலாமா பண்ண முடியாதா? இந்த தவறு நடக்கக்கூடாது. இதில் நல்லது இருக்கும் கெட்டது இருக்கும். நீ எப்பயும் ஒரே மாதிரி இருப்பியா? எப்பயும் ஒரே மாதிரி நிதானமாக இருப்பியா? சில நேரங்கள் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணுவ. ட்ரிங்க்ஸ் பண்ணுற நேரத்தில் ஏய் பாத்திரத்தை உருட்டாமல் இருக்கியா இல்லையா, ஒன்று பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் உருட்டிக்கிட்டே கிடக்கிறது. சில நேரங்களில் வந்து நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். நீ ட்ரிங்க்ஸ் சாப்பிட்ருப்ப, அந்த நேரம் உட்காந்துக்கிட்டு வாட்ஸ்அப் குரூப்புக்குள்ளே போய் என்ன பேசியிருக்காங்கன்னு பார்ப்ப. பார்த்துட்டு நீயே ஒரு வாய்ஸை விட்ட கொடுப்ப. நீ நல்லா இருக்கும்போதே நீ உள்ள நாயகத்திலே தில்ல நாயகன் நீ, இதில் நீ சரக்க போட்டேன்னா டிங்கு டிங்குன்னு ஆடுவ, எதையாவது ஒன்று ஏதாவது ஒன்று எடுத்து எடுத்து போடுவ. இது எதுக்கு உனக்கு தேவையா? வாட்ஸ்அப் குரூப் வந்து வச்சுருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன், நல்ல அதாவது நிதானமானவங்க, நல்ல ஒரு ஜென்யூனாக ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க நாலு பேர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்பு தேவை. நாலு விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிறது, என்ன இன்றைக்கி என்ன வேலை இருக்குது, இன்றைக்கி என்ன ஒர்க் இருக்குது. ஒரு கம்பெனியில் இருக்கிறவங்க வாட்ஸ்அப் குரூப் வச்சுக்கிறலாம். நீ வந்து புரணி பேசுகிற, உள்ளதில் உட்காந்துக்கிட்டு இந்த மீடியாவுக்குள்ளே என்னங்கிறத புரணி பேசிக்கிட்டு இருக்க. நீ யார்? இந்த மீடியாவுக்குள்ளே ஒரு சர்ச்சையான ஒரு நபர். நீ பேசுகிற பேச்சில் நல்லது இருக்கும் கெட்டது இருக்கும். ஏதோ ஒன்று குடிச்சுப்புட்டு ஏதோ ஒன்று பேசுகிற, அதை எடுத்து எங்கேயாவது ஷேர் பண்ணி உன் மான மரியாதை போகணுமா? இல்லை நாளைக்கு இதனால் ஒரு பிரச்சனை உருவாகணுமா? முதல்லையே ஒன்று சொன்னால் கேட்கணும். அதாவது ஒன்று சொல் புத்தி வேணும், இல்லைன்னா வந்து சுய புத்தி வேணும். கேட்பார் பேச்சை கேட்டுக்கிட்டு இது அது அப்படி தான் சொல்லுங்க. ஏன் உங்ககிட்ட நீ ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் வீடியோவில் பேசுகிறது பத்தாதா? லைவில் விழுதுகளை ஒரு மணி நேரம் பேசுகிற, மீடியாவில் ஒரு மணி நேரம் பேசுகிற, மற்றதெல்லாம் எடுத்து வீடியோவை அப்டேட் பண்ணுற, இதை பார்த்தா பத்தாதா? இது எதுக்கு உனக்கு குரூப்பு தனியாக? குரூப்பு யார் வச்சுருப்பாங்க? ஒரு மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு குரூப்பு தேவையில்லை. நீ தான் டெய்லி ஒரு மணி நேரம் லைவ் காலையில் மத்தியானம் போடுற, நைட்டு போடுற, அது போக வந்து வீடியோவாக போடுற, எல்லாமே உன் உன்னுடைய விஷயங்களை பூரா அதில் பேசிடுற. அப்புறம் எதுக்கு உனக்கு குரூப்பு? குழம்பு வைக்கிறதுலேருந்து சோறாக்குறதுலேருந்து காப்பி போடுறதுலேருந்து கக்கா போடுற வரைக்கும் நீ வீடியோவாக போடுற, லைவாக போடுற, இதை பார்க்கத்தான் பத்தாதா? உனக்கு குரூப் எதுக்கு? மீடியாவில் இல்லாதவங்க, வலைதளத்தில் இல்லாதவங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்பு தேவை. உனக்கு தேவையா? நான் கேட்குறேன். இதுலேயும் பேசிக்கிருவாளாம், அதுலேயும் பேசிக்கிருவாளாம், குரூப்லேயும் பேசிக்கிருவாளாம். நீ எப்படி குடும்பத்தை பார்ப்ப சொல்லு? இப்போ இந்த லேசாக பேச ஆரம்பிக்கிற லேசு மாதம். அப்போ நாங்களே நேற்று கோயம்புத்தூர் போனோம். முன்னால் வந்து நாங்கள் காரில் போகும்போது அரட்டை அடிச்சுக்கிட்டு ஜாலியாக பேசிக்கிட்டே போவோம், இல்லை சண்டை ஓட்டுக்கிட்டாவது போவோம். இதுதான் வந்து நாங்கள் எங்களுடைய இயல்பு.
போகிறதுக்குள்ளே ஊர் வந்துடும். சண்டை போட்டு முடிகிறதுக்குள்ளே கோயம்புத்தூரே வந்துடும். அதே மாதிரி கோயம்புத்தூரில் சண்டை போட ஆரம்பித்தோம்னா அப்போ சண்டை போட்டுக்கிட்டு வர்றதுக்குள்ளேயே வந்துட்டு மதுரை வந்துடும். இப்படி ஜாலியாக வந்து எங்களுக்கு பாட்டு கேட்டு கூட பழக்கம் இல்லை. முன்னாலையெல்லாம் நான் வந்து காரில் கார் ஓட்டிகிட்டு போனேன்னா இளையராஜா பாட்டு, எஸ்பிபி பாட்டு, ஜேசுதாஸ் பாட்டை கேட்டுக்கிட்டே போயிடுவேன். இப்போ பார்த்தா எனக்கு பாட்டே தேவையில்லை, இது பஜனையே போதும். பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு இது பேசுகிறதே போதும். சண்டை போடுறதுக்குள்ளே ஊர் வந்துடுது. இது பத்தாதா? இதுக்கு மேலே உனக்கு குரூப் வேறு தேவையா? நீ குரூப்பில் போய் கான்சன்ட்ரேட். இப்போ ஒரு நாள்லேயே பார்த்தா இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபத்தி மூணே மக்க முக்கால் மணி நேரம் குரூப்பில் இருக்க. ஆ இது எதுக்கு உனக்கு தேவையா? இந்த குரூப்பு தேவையா? நான் சொல்லும் போதே கேட்டுட்டா உனக்கு நல்லது. அதை மாதிரி இப்போ உன்னைய வந்து தேவையில்லாமல் இந்த ஃபோன் விஷயத்துக்கு வர்றேன். ஃபோனில் ஒரு ஃபோனை நான் கொடுக்க போகிறது உண்மை. மூணு ஃபோனு வந்து இவங்களுக்கு தேவை கிடையாது. நான் வாங்கின காசு மூணுமே என் காசு. இந்த மூணு ஃபோனில் எதை எதை வேணாலும் எடுத்து நான் கொடுக்கலாம். நான் வாங்கி கொடுத்த டீவுக்கு வாங்கி கொடுத்த we thirty போனால் கூட நான் வந்து சுமிக்கு கொடுக்கலாம். எனக்கு உரிமை இருக்குது. இதனால் என்ன சண்டை ஆனாலும் பரவாயில்ல, அதையும் நான் சந்திக்கிறதுக்கு தயார். ஃபஸ்ட்டு வந்து என் குடும்பத்துக்கு போக தான் மிச்சம் உனக்கு. ஆனால் நீ என்ன பண்ணுற? உனக்கு போக தான் மிச்சம் பிச்சையை போடுறேன் என் குடும்பத்துக்கும் எனக்கும். நீ தொன்னு தி தின்னுட்டு போடுற எச்ச சோத்தை திங்கிறதுக்கு தான் நாங்கள் இருக்கோமா? சம்பாதிக்கிறது நான், எல்லாம் உழைக்கிறது நான், காருக்கு பெட்ரோல் போடுறது நான், உன்னை குழு குழுன்னு ஏசியில் வச்சு கு நல்லா இது பா அழகு பார்க்குறது நான். ஆனால் எல்லாம் வந்து நீ வந்து என்னை அடிமை மாதிரி வச்சுருப்ப. என் குடும்பம் உனக்கு அடிமை குடும்பமா? நடக்கவே நடக்காது. எதாக இருந்தாலும் சரி தான், நான் இந்த என் உரிமை, என் பொருள், நான் எதை வேணாலும் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறதுக்கு எனக்கு ரைட்ஸ் இருக்குது. இதை உன்கிட்ட கேட்கணுங்கிற அவசியமே எனக்கு கிடையாது. ஒரு ஃபோனை கொண்டு போகிறேன், சுமிகிட்ட கொடுக்குறேன், அதில் தான் சுமி லைவு போடுறாங்க. பார்த்துருவோம் இன்னைக்கு நானா இவளான்னு. பாய்.